ஆதரவு கொடுக்கணும்னு கேட்க தான் வந்திருக்கேன். அம்மா, இந்த தேர்தல் என்பது ஒரு தனிநபர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் மட்டும் நினைச்சிடக்கூடாது. இதான் நம்ம வாக்களிக்கிறோம், நம்ம சார்பா யாரோ ஒருத்தர் வந்து பாராளுமன்றத்துக்கு போக போறாங்க, யாரை தேர்ந்தெடுத்தாலும் அவங்க போக போறாங்க அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. இந்த தேர்தல் என்பது ஒரு தனி மனிதனை தாண்டிய தேர்தல், தனி வேட்பாளரை தாண்டிய தேர்தல். நேற்று கூட நான் பிள்ளையார்பட்டியில தான் நேற்று முதல் பேச்ச ஆரம்பிச்சேன். நேற்று வந்து ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி தொழிலெல்லாம் நேற்று தான் கணக்கு எழுதுவாங்க, புது கணக்கு நேற்று தான் எழுதணும். நான் சொன்னேன், இந்த தேர்தல் என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு புது கணக்கு எழுத வேண்டிய நாள் என்பதை குறிக்கிறதுன்னு சொன்னேன். அம்மா, இந்த தேர்தல் வந்து இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்று முடிவு பண்ண வேண்டிய தேர்தல். இப்ப இந்தியாவை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்து மோடி தலைமையில் ஆட்சி செய்யறாங்க. அவர்கள் வந்து வட இந்தியக்காரர்கள். அவர்களுடைய சித்தாந்தம் வந்து ஹிந்தி ஹிந்துத்வா சித்தாந்தம். அவருடைய சித்தாந்தம் என்னன்னா, இந்தியாவில பிரதான மொழி வந்து இந்தியா இருக்கணும், இந்தியில தான் எல்லாம் இருக்கணும்ன்றது அவங்களுடைய அவங்களுடைய சித்தாந்தம். ரெண்டாவது சித்தாந்தம் என்னன்னா, இந்தியாவில இந்துத்துவா கொள்கை இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இந்துத்துவா கொள்கைனா முதல்ல அவருடைய எண்ணம் என்னவென்றால், முஸ்லிம் கிறிஸ்டின் எல்லாம் கொஞ்சம் ஒடுக்கப்பட வேண்டும். இந்த ஊர்ல முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாம் இருக்காங்கல்ல இருக்காங்கல்ல அவங்க கூட உங்களுக்கு சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்லையே, எல்லாம் ஒத்துமையா தானே இருக்கீங்க. நம்ம வந்து இப்ப ரம்ஜான் வருது, ரம்ஜான் கொண்டாடுவோம். இப்ப ஈஸ்டர் வந்துச்சு, ஈஸ்டர் கொண்டாடணும், எல்லாம் கொண்டாதானே இருக்கோம். நான் அப்படித்தான், நான் கோயிலுக்கும் போவேன், சர்ச்சுக்கு போவேன், மசூதிக்கு போவேன், எல்லாத்துக்கும் போவேன். பாரதிய ஜனதாவுடைய கட்சியுடைய எண்ணம் என்னன்னா, இந்த இஸ்லாமியர்களும் அதாவது முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இரண்டாம் ரக குடிமக்களாக ஒடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு உரிமைகள் ரொம்ப கொடுக்கக்கூடாது, அவர்கள் வந்து இரண்டாம் ரக குடிமக்களாக கண் பார்வையில் படாமல் அவர்கள் இருக்க வேண்டும் என்பது அவங்க எண்ணம். முஸ்லீம் கிறிஸ்டியனுக்கு ரொம்ப உரிமையெல்லாம் கொடுக்கக்கூடாது, உரிமைகள் எல்லாம் இல்லாமல் அவர்கள் இருக்க வேண்டும். ஒரு ஒரு தருணத்திலே அவங்களுடைய உரிமைகளை பறித்து அவர்களை அடக்கி அவர்களை அடிமை தளத்தில் வைக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியோட எண்ணம். இப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், சரிதானே, இந்து இந்துக்களாக நமக்கு என்ன கவலை, இந்தியாவில முஸ்லீமையும் கிறிஸ்டியனையும் தானே வஞ்சிக்கிறாங்க, இந்துக்கள் நமக்கு நல்லா தானே இருக்கு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. நம்மெல்லாம் இந்து தான், இங்க பெரும்பாலும் இந்து தான், நானும் இந்து தான், எல்லாம் நம்மெல்லாம் கோயிலுக்கு போறவங்க இந்து தான். ஆனா அவர்கள் சொல்லும் இந்துத்துவாவுக்கும் நம்மளுடைய இந்துத்துவாவுக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. அவர்களுடைய இந்துத்துவா என்பது வட இந்திய சமஸ்கிருத மேற்தட்டு வெஜிடேரியன், அதாவது சைவ இந்துத்துவம். அப்படின்னா என்னன்னா, நம்மளே கசாப் சாப்பிடுவோமா, கசாப் சாப்பிட மாட்டோமா? இங்கெல்லாம் பெரும்பாலும் சாப்பிடுவோம்ல, நான் நல்லா விரும்பி சாப்பிடுவேன், அதுதான் கேட்டேன். நம்மெல்லாம் கடா வெட்டுற பழக்கம் உண்டா இல்லையா? நம்ம கோயில்ல கருப்பர் சாமிக்கு கடா வெட்டுறது உண்டா? உண்டு.
சேவலை வந்து நே நேர்த்தி கடனா கொடுக்கறது உண்டா? இங்க சுருட்டு சரக்கு கொடுக்குற கருப்பர் இருக்காரா இல்லையா? ஆஹ் குருக்கு சரக்கு. எங்க சாமி அப்படிதான். எனக்கு வந்து என்னுடைய குலதெய்வம் வந்து வைய கருப்பர். அப்புறம் நான் கடா வெட்டுறதுக்கு நான் முனீஸ்வரனுக்கு போவேன், பாண்டி கோயிலுக்கு போவேன், கடா வெட்டுறதுக்கு போய் வேண்டிக்குவோம், சேவல் கொடுக்குறோன்னு வேண்டிக்கிறோம்ல. அதே மாதிரி சிலது படைக்கும் போது நான் கூட இப்போ நாமக்கல் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே மெயினாக படைக்கிறது வந்து சரக்கை தான் படைச்சேன். அந்த கருப்பருக்கு வந்து நாவல் அடி கரப்பர் பேரு. அதுக்கு இந்த கருப்பருக்கு நாமக்கல்ல வந்து அங்கே வந்து படைப்பே சரக்கு தான். அங்கே வந்து ஒரு பாட்டில் தான் வந்து நம்ம வந்து படைக்கணும். இதுதான் நம்ம வழக்கம். நம்ம கிராமத்துல எல்லாம் அப்படிதான். நம்ம நம்ம கிராமத்துல கடா வெட்டுறது, சேவலை கொடுக்கறது, அப்புறம் வந்து சுருட்டு சரக்கெல்லாம் வந்து நம்ம படைக்கிறது தான் நம்ம பழக்கம். ஆனா வட இந்தியாவில் இருக்கும் பாஜகவுக்கு இந்த பழக்கம் கிடையாது. அதனால இந்துத்துவான்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய கிராமப்புற பழக்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவர்களுடைய வழக்க பழக்க வழக்கம் எல்லாம் மேற்தட்டு சமஸ்கிருத இந்துத்துவா என்று என்பது நம்மளுடைய பழக்க வழக்கத்துக்கு அவர்களுடைய பழக்க வழக்கத்துக்கு பெரிய வேறுபாடு உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்சிக்கு திருப்பி வந்தாங்கன்னா, நான் உங்களை அச்சுறுத்துகிறேன் என்று நினைக்காதீர்கள், நான் என்ன நடக்க போகுது என்பதை கூறுகிறேன். மீண்டும் மத்தியிலே பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவிலே இருக்க பிரதான கோயில்களை எல்லாம் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துக்குவாங்க. இப்ப கூட கோயில் கட்டியிருக்கிறாங்க அயோத்தியாலே, நிறைய பப்ளிசிட்டி எல்லாம் பண்ணாங்க. அந்த கோயில் அரசாங்க கோயில் இல்லை, ஒரு தனியார் ட்ரஸ்ட்டை உருவாக்கி அந்த ட்ரஸ்ட்டுக்கு மூணாயிரம் கோடி ரூபாய் நிதி வசூல் பண்ணி, மூணாயிரம் கோடி இருக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் வெளிநாட்டுல இருந்து ஒரு எட்டாயிரம் கோடி வாங்கி மொத்தம் பதினோராயிரம் கோடி ரூபாய் அந்த ட்ரஸ்ட்டை வச்சு அந்த கோயிலை நடத்துறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்சிக்கு வந்த அப்புறம் அந்த ட்ரஸ்ட்டுக்கு அடியில தான் இந்தியாவில் இருக்கிற ப பெரும்பாலான கோயில்கள் வர வேண்டும் என்று கையில எடுத்துக்குவாங்க. அப்புறம் நம்ம மீனாட்சி அம்மன் கோயில், அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்துல இருக்கிற கோயில், இந்த கோயிலெல்லாம் அவங்க அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்குவாங்க. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு அவங்க சொல்ற வழிபடி முறையில தான் அங்க வழிபாடு நடக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அது மட்டுமல்ல, இந்த கோயிலுக்குள்ள யார் வரலாம், யார் வரக்கூடாது, யார் உள்ளே இருந்து பிரார்த்தனை செய்யலாம், யார் வெளியே இருந்து பிரார்த்தனை செய்யலாம்னு சொல்லி இவ்வளவு நாளா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், காந்தியடிகள் அவர்கள், பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள், காமராஜர் அவர்கள் பண்ண போராட்டத்தை எல்லாத்தையும் வீணா போய் யார் கோயிலுக்குள்ள வரலாம், யார் கோயிலுக்குள்ள வரக்கூடாது என்பதை தீர்மானம் செய்வார்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, கோயில் இருக்குல்ல, இந்த கோயிலை சுத்தி இருக்கிற கடையெல்லாம் போட்டிருக்கோமா, கோயிலை சுத்தி கடை இருக்குல்ல, இந்த கடையில எல்லாம் அவர்கள் சொல்லுகின்றவர்கள் தான் கடை வைக்கலாம்னு சொல்லுவார்கள். அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி நம்மள மாதிரி கசாப்பு சாப்பிட்றவங்க, நம்மள மாதிரி கருப்பர் கோயிலுக்கு போறவங்க எல்லாம் யாரும் அந்த இடத்துல கடை வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய வழிபாடு, அவர்களுடைய வழிபாட்டை பின்பற்றுபவர்கள், சைவத்தை பின்பற்றுபவர்கள், இந்த சமஸ்கிருதத்தை பேசுபவர்கள் மட்டும்தான் கோயிலை சுத்தி கடை வைக்கலாம்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் அந்த கோயிலை சுத்தி கடை மட்டும் முதல்ல ஆரம்பிப்பாங்க. கோயிலை சுத்தி பிரகாரத்துல கடை இருக்கும்ல, அதுக்கப்புறம் கோயிலை சுத்தி இருக்கிற வீடுகளில கூட இந்த மாதிரி நபர்கள் தான் இருக்கலாம், கோயில் அங்க இருக்கு, அதனால கசாப்பு சாப்பிடுறவங்க யாரும் அந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு படிப்படியா, அதான் கிரீப்பிங் ஆக்குபேஷன் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், படிப்படியாக நம்மளை எல்லாம் ஒதுக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால அவர்கள் இந்துத்துவா கொள்கை என்று சொல்லும் பொழுது அவர்கள் எல்லாம் நம்மளை அரவணைக்கிறார்கள் என்று தவறு என்றைக்குமே தவறாக நினைத்து விடாதீர்கள். நான் இன்றைக்கு அடித்து சொல்கிறேன், இந்த ஊர்ல சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். மீண்டும் மத்தியில பாஜக ஆட்சிக்கு வந்தா கடா வெட்டுறது, இன்னும் சேவலை நேர்த்தி கடனா கொடுக்கிறது, நம்ம கருப்பரசாமிக்கு சுருட்டு சரக்க படைக்கிறத கண்டிப்பாக தடை செய்து விடுவார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய பழக்க வழக்கம் நிலைக்கணும்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை நிலைக்க வேண்டும் என்றால், நம்மளுடைய மொழி இருக்க வேண்டும் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் ஆதரவளிக்கும் சின்னம் கை சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு திருப்பி சொல்றோமா, நான் உங்களை பயமுறுத்துறேன்னா நினைச்சுக்காதீங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், நம்மள நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய பழக்க வழக்கத்திற்கு பெரிய ஆபத்து வந்துடும். அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கோயிலுக்குள்ள இவங்க தான் வரலாம், இவங்களுக்குள்ள வரக்கூடாது என்று சட்டம் போடுவார்கள். யார் கோயிலை சுத்தி கடை வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கோயிலை சுத்தி யார் வாழலாம் என்று சொல்வார்கள். அதுக்கப்புறம் நம்ம வழிபாடுகின்ற முறையில இருக்கும் கோயில்களுக்கெல்லாம் நம்ம வழிபாட்டு முறைக்கு தடை போட்டு விட்டு கடா வெட்டுறதுக்கு தடை போடுவார்கள், சேவல் கொடுக்கறதுக்கு தடை போடுவார்கள், சரக்கு சுருட்டை படைக்கிறது தடை போட்டு அவர்களுடைய சமஸ்கிருத முறையிலே வழிபாடை செய்ய வேண்டும் என்று சொல்வார்களே தவிர நம்மளுடைய பழக்க வழக்கத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதான் நம்மளுடைய வாழ்க்கை முறிக்க முறைக்கே ஒரு கேள்விக்குறி வந்துவிடும். அதற்காக தான் அதை பாதுகாக்க வேண்டும் என்றால், நம்மளுடைய வாழ்க்கை முறையை பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த இந்தி இந்துத்துவ கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.